dindugal மாவட்டம் அன்னசமுத்திரம் கண்மாயின் வாய்க்காலை உடைத்த மர்ம நபர்களால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். வாய்க்கால் உடைக்கப்பட்டதால் கருக்காட்சி ஓடையில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஓடை நீரை கண்மாய்க்கு திருப்பிவிட எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் வாய்க்காலை மர்ம நபர்கள் உடைத்த சம்பவம் விவசாயிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளது. சுமார் ஐந்தாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர் நாற்றுகள் அனைத்தும் அறுவடைக்கு முன்பே மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக
முருங்கை சாகுபடி மட்டும் இல்லாம முருங்கையை மதிப்பு கூட்டுறதன் மூலமா அதிக லாபம் பெறுவது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை ஓய்ந்தும் விளை நிலங்களில் வெள்ள நீர் இன்னும் முழுமையாக வடியாததால் தொடர்ந்து பயிரிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு அரசு உதவ வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாவட்டம் கடமலைக்குண்டு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த பலத்த மழையின் காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் கடமலைக்குண்டு சுற்றுவட்டார பகுதிகளில் குளிர்ந்த காற்று வீசியதுடன் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவுகிறது. கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து வருவதால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.